கிறிஸ்து அன்பானவர்களே இந்த காலத்தில் கத்தருடைய வேதத்தை கவனித்து இயேசுவின் முன்மாதிரியை கவனித்து அவர் அடிச்சுவடுகளை பின்பற்றும் போது நாம் தவறிப் போவதில்லை தடுமாற்றம் அடைவதில்லை அதற்கு மாறாக தரமுள்ள தேவ பிள்ளைகளாய் நாம் உயர்த்தப்படுகிறோம் ஒன்று திமிட்டையோ ஒன்று மூன்றில் வேற்றுமையான உபதேசங்களை போதியாதபடிக்கும் விசுவாசத்தினால் விளங்கும் தெய்வீக பக்தி விருத்திக்கு ஏதுவாயிரமல் தர்க்கங்களுக்கு ஏதுவாயிருக்கிற கட்டுக்கதைகளையும் முடிவில்லாத வம்ச வரலாறுகளையும் கவனியாதபடிக்கும் நீ சில கத்தருக்கு கட்டளிடும் பொருட்டாக அன்புக்குரியவர்களே தரமுள்ள ஊழியக்காரனாய் தீமை செய்ய உருவாக வேண்டும் என்று மூன்றாம் ஆனவரைக்கும் ஏறி தேவ மகிமையை கண்ட பவுலடியார் எச்சரிப்பாக தீமை தேவுக்கு வளர்கின்ற ஆலோசனையை சொல்கின்றார் ஏழு காரியங்களை நீ இதை கவனிக்கிற மக்களுக்கும் இதை கவனிக்க வேண்டாம் என்று எச்சரி என்று அவர் தெளிவாக சொல்லுகின்றார் ஒன்று வேற்றுமையான உபதேசத்தை கவனிக்க வேண்டாம் ரெண்டு வேற்றுமையான போதனைகளை கவனிக்க வேண்டாம் மூன்று விசுவாசத்துக்கு எதிரான போதனைகளை கவனிக்க வேண்டாம் நான்கு தெய்வீக பக்தி விருத்தியை குழப்புகிற குலைக்கிற போதனைகளை கவனிக்க வேண்டாம் ஐந்து தர்க்கங்களுக்கு ஏதுவா இருக்கிற போதனைகளை கவனிக்க வேண்டாம் ஆறு கட்டுக்கதைகளை சொல்லி ஜனங்களை நாசப்படுத்தும் போதனைகளை கவனிக்க வேண்டாம் ஏழு வம்ச வரலாறுகளை சொல்லி நூதன உபதேசங்களை ஜனங்களுக்குள் கொடுத்து குழப்புகிற போதனைகளை கவனிக்க வேண்டாம் என்று அற்புதமாய் அழகாய் சொல்கிறார் அன்புக்குரியவர்களே நாமும் இந்த காலத்துலே இப்படிப்பட்ட போதனைகளை கவனியாதபடி வே

தெளிவு உண்டாகிறது கை ஸ்தோத்திரம் சிவின் நாமத்தில் அமேன்